கைமாறு வேண்டாக் கடப்பாடு மாறிமாட் தென்னாற்றுங் கொல்லோ உலகு.
பலனை எதிர்பார்த்து மழை பொழிவதில்லை. மழை போன்றோர் பலன் கருதி உதவுவதில்லை.
தாளாற்றித் தந்த பொருளெல்லாந் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு.
சேர்த்த பொருளை நல்ல பண்புடையவர் தகுதியுடையவர் நன்மைக்கே தந்து உதவுவர்.
புத்தேளுலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற.
உதவி வாழும் செயலை விட உயர்ந்த ஒரு அறச்செயலை எவ்வுலகிலும் காண்பது அரிது.
ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும்.
உலகறிந்து உதவுகின்றவன் உயிர் வாழ்பவன். உதவி வாழாதவன் உயிர் வாழாதவன்.
ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு.
உதவும் பேரறிவாளன் பெற்ற செல்வமானது ஊரார்க்கு குடிநீர் தரும் குளம் போன்றது.
பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின்.
உதவும் எண்ணமுள்ளவன் பெற்ற செல்வம் உள்ளூரில் பழுத்த மரம் போல் பயன் தரும்.
மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின்.
உதவும் பண்புடையவன் பெற்ற செல்வமானது நோய்க்கு மருந்தாகும் மரத்துக்கு ஒப்பானது.
இடனில் பருவத்தும் ஒப்புரவிற் கொள்கார் கடனறி காட்சியவர்.
உதவி செய்வதையே கடமையெனக் கொண்டவர்கள் வசதி இல்லாத போதும் உதவி வாழ்வார்கள்.
நயனுடையான் நல்கூர்ந்தானாதல் செய்யும் நீர செய்யாதமைகளாவாறு.
உதவி செய்பவன் அடையும் வறுமை என்பதே உதவி செய்ய முடியாமல் வருந்தும் நிலையே.
ஒப்புரவினால் வருங் கேடெனின் அஃதொருவன் விற்றுக்கோள் தக்கதுடைத்து.
ஒப்புரவினால் கேடு வரும் என்றால் தன்னை விற்றாவது வாங்கும் தகுதி உடையது.